எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ரெண்டு நண்பர்கள் ஒரு காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த காட்டில் இருக்கிற அழகை ரசிச்சுட்டே போயிட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரு கரடி வர்றதை பார்த்தாங்க. அப்போ ரெண்டு பேரில் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, கரடி பக்கத்தில் வர்றதை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற மரத்தில் வேகமாக ஏறிட்டார். இன்னொரு நண்பரை கீழேயே விட்டுட்டு போயிட்டாரு. அவருக்கு கரடி பக்கத்தில் வரும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவரால் மரத்துலேயும் ஏற முடியல. அவர் என்ன பண்ணாரு, கீழே அப்படியே படுத்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு அடக்கி செத்து போன மாதிரி நடிக்கிறாரு. அந்த கரடியும் பக்கத்தில் அவர் பக்கத்தில் வந்து நின்று பார்த்துட்டு ஒன்றுமே செய்யாமல் போயிருச்சு. மரத்தில் இருந்தவர் கரடி போனதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து, டே எனி எனி நீ சாக ஒன்றும் இல்லைன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி எழுப்புறாரு. உடனே அவர் எணிச்சதும் மரத்துலேருந்து இறங்கி வந்தவர் கேட்குறாரு, டே அந்த கரடி உன்னை பார்த்து என்னடா சொல்லிட்டு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதும் அவர் என்ன சொல்கிறாரு, ஆபத்தில் உதவாத நண்பர் கூட பழகாத அப்படின்னு அந்த கரடி சொல்லிட்டு போச்சு அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாரு. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம்? ஒரு நண்பர் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல சிந்திக்கணும். நம்ம கூட பழகுறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா? நம்ம நண்பர்கள் எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எந்த நேரத்தில் எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது இல்லையா? அப்போது நம்ம நண்பர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுல தான் இருக்குது. சரியா? இன்றைய நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்து.